வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ எல்லாமே பெரிய வண்டி தாங்க பார்க்க போகிறோம். Seven seater, eight seater, nine seater எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரெண்டே கால் ரூபா பட்ஜெட்லேருந்தே இருக்குங்க. ஸோ ரெண்டே கால் லட்சத்துக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன் சீட்டர் கிடைக்கும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா செவன் சீட்டருமே பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு X U V five hundred இருக்குது, மாருதி ஈகோ வேன் இருக்குது, பொலிரோ இருக்குது, சைலோ இருக்குது, எர்டிகா இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா seven seater, eight seater, nine seater தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரெண்டே கால் ரூபா பட்ஜெட்லேருந்தே இருக்குது. நாம வந்திருக்காரம் பார்த்தீங்கன்னா A one fast cars Krishnagiri தான் வந்திருக்கோம். இவங்க இவங்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டோல்லேருந்து கிருஷ்ணகிரி போகும்போது லெஃப்ட் சைடு இருக்குங்க. கிருஷ்ணகிரி டோல்லேருந்து ரொம்ப பக்கம் J P Indian oil petrol bunk அப்படியே ஆப்போசிட்ல ஏ ஒன் ஃபாஸ்ட் கார்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி எல்லா வண்டிக்குமே லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா வண்டியுமே குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இவங்க ஏ ஒன் நேமுக்கு ஏற்ற மாதிரி வண்டியுமே அந்தளவுக்கு குவாலிட்டியாக வச்சிருப்பாங்க. எல்லா வண்டிக்கும் லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க, எல்லாமே பெரிய வண்டி தான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்ருங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவில் சொல்கிற ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகோஷியல் ப்ரைஸ் தான், எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ஸோ நான் சொல்கிற ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகோஷியல் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியில் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். நம்ம சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறோம். அதுவுமே நெகோசியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் பெரிய வண்டிங்க, ஏழு பேர் போகிறதுக்கு அருமையான வண்டி, லோக்கல் யூஸுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி அஞ்சு ஃபிஎல் டீசல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, seat cover போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் நல்லாயிருக்கு, எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கு, என்ஜின் கண்டிஷனுமே நல்லா இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் பெரிய வண்டி. நான் என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ரெண்டு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியல் ப்ரைஸ் தான். ஒரு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணலாம். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் ஒரு எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். ஸோ ஈகோ வேன் அப்படிங்கிற போது ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி நாலு ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் தான். மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தாங்க. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க. மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஸோ லோக்கலில் ஓட்டுறதுக்கு லாங்கில் போகிறதுக்கு நல்ல வண்டி. ஸோ வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான சீட் கவரு. ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சன்ரூஃபோடு இருக்க ஒரு ஏழு சீட்டு வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Mahindra X U V five ஹண்ட்ரடுங்க, W டென்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. அது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் அறுபத்தி ஒம்பது, ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் நாலு டைமே பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சன்ரூஃபோட வந்துடும். சீட் கவர் அருமையாக போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பரான சீட் கவர், இன்டீரியர் பக்காவாக இருக்குது. பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake, reverse camera எல்லாமே வந்துடும். வண்டியில் பட்டன் ஸ்டார்ட்லேருந்து சன்ரூஃப்லேருந்து எல்லாமே இருக்குங்க. ஏ டு ஜெட் இருக்கிற வண்டி. இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு எட்டுலேருந்து எட்டரை லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. சூப்பரான வண்டி. சன்ரூஃப்லேருந்து எல்லாமே பட்டன் ஸ்டார்ட்லேருந்து எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். ஒம்பது லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra xylo தான் பார்க்க போகிறோம். எட்டு பேர் போகலாங்க. பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் தொண்ணூற்றி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Showroom service record. ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Mahindra Xylo D four variant.
T N எண்பத்தி மூணு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா வந்து ரூஃப் ஏசி வந்துடும். சீட் கவர் நல்லாயிருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. எட்டு பேர் போகிறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஆறுலேருந்து ஆறரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. எட்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra bolero தான் பார்க்க போகிறோம். செவன் சீட்டர், ஒரு ஏழு பேர் போகிறதுக்கான சூப்பரான வண்டிங்க. பொலிரோ ஜெட்டலக்ஸ் பவர் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபது model, single owner, showroom service record. வெறும் ஒரே ஓனருங்க. அறுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டிஎன் இருபத்தி ரெண்டு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஒரு ஏழு பேர் போகிறதுக்கான சூப்பரான வண்டிங்க. எம்ஹாக் என்ஜினோட வந்துடும். ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ இன்டீரியர் பாருங்கள், க்ளீனாக இருக்குங்க. ஒரு சூப்பரான இன்டீரியர். ஏழு பேர் போகிறதுக்கான அருமையான வண்டி. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரைலேருந்து எட்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. எட்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.